என்னடா நீ வண்டி வேற ரொம்ப டஸ்ட் ஆகி போயிட்டுக்குது, தண்ணி எல்லாம் வண்டியில பட்டுக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. தொச்சாதான் வண்டி லாக்கி போறோம். சரி, நம்மளுக்கு தெரிஞ்ச பாட்டு ஒண்ணு பாடலாம். கண்கள் ரெண்டு முன்னை தேடும், கவிதை பாட தோன்றும், கன்னி பொண்ணே வாமா, ஆசை முத்தம் ஒன்று தாமா, ஆசை முத்தம் ஒன்று தாமா.
என்னது உன் அயலுக்கு முத்தம் ஒண்ணு தரணுமா? உன்னை மொத்தம் கண்ணால தான் ஒண்ணு தரணும். என்னடா பாட்டு பண்ணுறீங்க? வா மச்சான் போல, சாப்பாடு சாப்பிட்டு வரலாம், பசி எடுக்குதுடா.
மாப்பிள்ளை என்கிட்ட காசே இல்ல மாப்பிள்ளை, என்ன மாப்பிள்ளை பண்றது?
உன்கிட்ட என்ன காசு இருக்குதா? நான் வாப்பா என்ன ஆட்டையை போட்டு சாப்பிடலாம்.
சரி மாப்பிள்ள. நான் கைப்புள்ள ஹோட்டலுக்கு வேற துண்ணு கூப்பிட்டேன், துண்டு காசு கொடுத்தா என்ன பண்றது? மாவாட்டி விட்டுருவான ஹோட்டல்காரன் எப்படி?
அடாப்பா நாலு கண்ணா, இவனை சாப்பிட்டு மொத்து மொத்துன்னு உதவாங்க விட்டுவான்னு பார்த்தா இவ்வளவு உஷாராக்குதா? மாப்பிள நான் பாத்துக்கிறேன் மாப்பிள.
நீ எல்லாத்துலயும் இப்படி பாத்துக்கிற பாத்துக்கிற சொல்லிட்டு என்ன மொத்தம் வாங்கி விட்டு வந்துடுற.
டேய் நாலு கண்ணா, அதை பத்தி நீ என்ன கவலைப்படுற? அதை நான் பாத்துக்கிறேன்டா.
ஆமாண்டா, விட்டு கடைசி ஓட்டி அந்த ஓனரு வாத்து செத்து போன மாதிரி அடிச்சு என்ன உட்கார வச்சுட்டான்டா, பாத்ரூம் போற மாதிரி.
அதே மாதிரி இன்னைக்கு போறோம், முனக்கடையில போய் பிரியாணி துண்டுறோம். அதே மாதிரி இன்னைக்கு மாட்டை வச்சு உனக்கு ஓடியாரண்டா நாலு கண்ணா. மாப்பிள என்கிட்ட காசு இருக்கு, வா நான் பாத்துக்கிறேன், போலாம் வா பைக் எடு.
ஆமாண்டா கைப்புள்ள, பாக்கெட்ல வேற காசு இருக்கு சொல்லிட்டேன், பைக்ல வேற பெட்ரோல் இல்ல, ஹோட்டல் வேற பக்கத்துல தான் இருக்குது, பெட்ரோல் பங்கு அப்படி பக்கத்துல தள்ளின்னு போயிடலாம் வா.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியில். என்னடா அது, இந்த அட்ரஸை யார்கிட்ட கேட்கலான்னு பார்த்தோம்னா எங்க பார்த்தாலும் பொட்டல கடை இருக்கு, ஒரு ஆளை கூட காணோம். யார்கிட்ட கேட்கறது? ஆ, அந்த ரெண்டு பேர் வராங்க, அவங்ககிட்ட கேட்கலாமே. தம்பி தம்பி வணக்கம் தம்பி, தம்பி தம்பி வணக்கம் தம்பி, தம்பி வணக்கம் தம்பி. தம்பி இந்த அட்ரஸ் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சாமி. நானும் தேடாத இடமில்ல சாமி, எங்கேயுமே யாருக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பொட்டல பக்கம் போய் காமிக்கிறாங்க சாமி. கொஞ்சம் காட்டு சொல்லுங்க சாமி. இந்தாங்க அட்ரஸ்.
யாரா பெருசு வரலாம் இருக்குது, அவனுக்கு தெரிஞ்சவரா?
நானே ஒரு பிச்சைக்காரன், ஏதோ ஒரு பெருசு வணங்குகிறாரு, பெருசு என்ன வணங்க வைக்கிறா?
என்ன தம்பிங்களா, நான் இந்த ஊருக்கு புதுசு, இந்த அட்ரஸ் என்னன்னு பார்த்து கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
பெருசு அட்ரஸ் பற்றி சொல்ல சொல்லுது, நம்மள பள்ளிக்கூடத்துக்கு மயக்கே ஒதுங்காதாள்டா, நம்ம பேரை பற்றி சொல்றது.
வாங்க நம்ம சமாளிக்கலாம்.
குடு பெருசா நீ படுறா.
Jack book jack book jack.
என்ன தம்பி, என்ன இவ்வளவு நேரமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு படிக்க தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சா சொல்லுங்க சாமி, தெரியல தெரியலன்னு சொல்லுங்க. என்ன தம்பி நீங்க கொடுங்க தம்பி அட்ரஸ்.
நான் கைப்புள்ள பச்சை மிளகா மாதிரி இருந்தாலும் கோச்சிக்கிறான்.
இது கோபம் என்ன பண்ணுவாரு? நீ பிகாம் படிச்சா எம்காம் படிச்சுக்கிறேன், ரெண்டு பேரும் கை நாட்டு ஏதாவது சொல்லி சமாளிடா. பெருசா எப்படி நான் போனோம், இப்படி போயா அப்படி போயா அப்படியே சுத்தி இருந்தா அப்படி போயா போனா அட்ரஸ் வந்துடும் தெரியுது.
டேய் கைப்புள்ள, ஏடா உடமா வழி சொல்றடா, என்னடா இப்படி போயிட்ட அப்படி போயிட்டுன்ற, படிக்கவே தெரியாதுடா உனக்கு.
ஏய் நம்ம தான் இப்படியே போக போறோம்ல, டைம் சுத்தி நம்ம தான் வரப்போகுது, நம்ம அப்படியே போயிடலாம்.
ஓகே கைப்புள்ள, கரெக்ட்.
என்னடா இது, படிக்க தெரிஞ்சவங்க மாதிரி ரெண்டு பேரும் ஆக்ட் பண்றாங்க ஒழிய கரெக்டான அட்ரஸ் சொல்ல மாட்டேங்காங்க. அப்படி போ இப்படி போ அப்படி போன்னு சொல்லியிருக்காங்க, ஒழுங்கா சொல்ல மாட்டேங்காங்க. ஏம்பா என்ன ஒழுங்கா சொல்ல மாட்டேங்க, கரெக்டா அட்ரஸ் சொல்லுங்கப்பா.
ஏ கைப்புள்ள, அட்ரஸ் வேற மாத்தி மாத்தி சொல்லிட்ட, இப்படி போ அப்படி போ, இந்த சந்துல போ அந்த சந்துல போ சொல்லிட்ட, செவுத்துல வேற முட்டிட்டு வந்து நம்மள அச்சிர போறான்டா.
டேய் நம்ம நைஸா ஹோட்டலுக்கு போறோம்ல, அப்படி போயிடலாம்டா. அந்த கேவன் நம்மளை பார்க்க மாட்டான். இந்தா பெருசா இப்படியே போ வரோம்.
ரொம்ப தேங்க்ஸ்பா. ஏம்பா என் ஃப்ரெண்டு துபாயில இருந்து ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கான்பா. இதை நான் கேள்விப்பட்டு மதுரையிலேருந்து சென்னைக்கு பஸ் ஏறி வந்தவன்பா. பஸ்லயே ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சப்பா. ரொம்ப தேங்க்ஸ்பா.
டேய் அந்த பெருசு வேற மதுரையில இருந்து வந்ததுன்னு சொல்றா, என்னடா சொல்றா?
கைப்புள்ள, இதே மாதிரி எவ்வளவு பெருசுகிட்ட நம்ம எதோ ஏதோ வழி சொல்லி ஏமாத்திருக்கோம். இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா, வா பாத்துக்கலாம்.
சரி வாடா போலாம். டேய் வயசான காலத்துல நடந்து வந்து கை காலெல்லாம் வலிக்குதுடா. அவனை எங்கடா இது பெட்ரோல் பங்கு?
மாப்பிள்ள அது போய் தூரத்துல மூணு கிலோமீட்டர் அங்கதான் இருக்குது பெட்ரோல் பங்கு, வா போலாம்.
வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை தூக்கடிச்ச கிளியே. ஓய் தம்பி, யாரா அது? என் ஏரியாவில ஆள் இல்லாத ரோட்ல அவசரமா வண்டி தள்ளி வரீங்க, அதை ரெண்டு பேரும் ஹெல்மெட் இல்லாதவே தள்ளி வரீங்க. ஓய் தம்பி இல்ல.
ஏய் யாரா அவன்? நம்மளே ஏரியாவில ஒரு அல்ல கைய மாமாவை பார்த்து குரல் விடுறான். ஏய் என்ன வேணும் உனக்கு?
ஏய் யாரா நீ? என் ஏரியாவில ஹெல்மெட் போடாத என்னையே மிரட்டுவீங்களா நீங்க? ஏய் எந்த ஏரியா நீ? ஏய் தம்பி எந்த ஏரியாடா நீ?
ஆ சம்பரம்பாக்கம் ஏரியா வரியா, மூணு பேர் சேர்ந்து மீன் பிடிக்கலாம்.
ஏய் இந்த ஏரியாவுல நான் யாருன்னு தெரியுமா?
என்னடா யாருன்றா? எவ்வளவு ஏரியாக்கு மாமாவோ?
ஆமா மச்சான். நோ இந்த ஏரியா நீ மாமாவா?
ஏய் இந்த ஏரியாவுல நான் யாருன்னு தெரியுமா? ஒண்ணு விட்டானா?
ஏன் நீ விட்டா போனா தான் அடிக்குமா?
ஆமா மாப்பிள்ள கரெக்டு.
தம்பி உங்ககிட்ட இவ்வளவு நாழி பேசுனதுனால அடிச்ச போதனா தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாத நீங்க ரெண்டு பேருமே ஹெல்மெட் போடாத வந்துட்டீங்க. நீங்க ஆளுக்கு இருநூறு ரூபா கொடுத்தீங்கன்னா நான் மட்டும் என் வேலையை பார்த்துட்டு போவேன், நீங்க மட்டும் உங்க வேலையை பார்த்துட்டு போய்கினே இருக்கலாம் தம்பி. நான் தம்பி
டேய் நம்மளே எவ்வளவு பெரிய ஆளு, நம்மளே ஏமாத்துறது கொள்ளடிக்கிறது திருடுறது பெரிய பல்லே கிள்ளை ரெண்டு பேரும் நம்ம கிட்ட ஆட்டே போற பாத்தியா? ஐயோ நீ குடுத்துட்டு போய் ஐநூறு ரூபா.
ஆமா மாப்பிள்ள.
ஏய் என்னையே ஐநூறு ரூபா கேக்குறீங்களா? உங்களை நான் என்ன பண்ண போறேன் பாருங்கடா.
மாப்பிள்ள நம்ம ரெண்டு பேரும் அடிச்சிட்டு போறோம்டா அவன்.
மாப்பிள்ள அவன் குடிச்சிட்டுக்கிறான். நைஸா அவன் கிட்ட திரும்பினும் போது அவன் பைக்ல வந்து ஓடிடலாம்டா. பைக் ஓடி ஓடி ஓடி
டேய் நில்றா டேய், ஓடுறா வண்டி எடுத்துன்னு ஓடுறான் போடுறான்.
எப்பா மாப்பிள, அவங்க கிட்ட ஓடாந்து செம கால் வாடா உட்காரலாம் அப்பா.
ஆமா மாப்பிள்ள, என்ன கூட கை கால்லாம் வலிக்குது மாப்பிள்ள.
பைக் விட்டு வாடா. ஐயோ ஐயோ அப்பா, செம டயர்டா.
ஆமா மாப்பிள்ள, கை கால்லாம் வலிக்குது மாப்பிள்ள.
ஏற்கனவே பசிக்குதுடா, என்னடா பண்றது?
என்ன மாப்பிள்ள பண்றது சொல்லு மாப்பிள்ள.
அப்பா நடந்து நடந்து கால் வலிக்குதே. ஐயோ அம்மா அப்பா அப்பா, இந்த பசங்க தப்பு தப்பா அட்ரஸ் கொடுத்தாங்க. அந்த பசங்க மட்டும் என் கண்ணுல மாட்டினாங்க, அவனை பின்னிடும் பின்னி. இங்க இங்க வாடா டேய்.
அந்த பெருசுடா மாப்பிள,
ஆமா நான் கைப்புள்ள அந்த பெருசுடா, என்னடா பண்றது?
இரு எப்படியோ சமாளிப்போம்பா.
டேய், உங்களுக்கு படிக்க தெரியும் நீங்க அப்பவே சொல்லியிருந்தா நான் யார்ட்டா கேட்டு போயிருப்பேன். இப்படி என்னை நாய் மாதிரி அலைய வச்சீங்கடா, உங்களுக்கே நல்லா இருக்காடா?
டேய் அந்த பெருசு வேற கோவமாக்குதுடா, நம்மள முடிச்ச வாடா ஓடிடலாம்.
மாப்பிள்ள பைக் வரைக்கும் விட்டுமேடா.
பைக் வாடா மயிர் வாடா.
டேய் எங்க ஓடி நில்லுடா. டேய் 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 நில்லுடா, எங்க ஓடுறீங்க? நில்லுடா.